அதில் விசேடமான விடயம் என்னவென்று சொன்னால், மலசல கூடத்திற்கு பயன்படுத்துவதற்காக அவருக்கு வழங்கப்பட்ட அந்த கடதாசியில் முற்று முழுதாக அந்த நாவலினை அவர் எழுதி தீர்த்திருந்தார். ஆகவே அந்த இலக்கிய படைப்பின் மீது அவர் கொண்டிருந்த அந்த ஆர்வம் அல்லது இலக்கிய படைப்பினூடாக மக்களுடைய விடுதலையினை அல்லது சம உரிமையினை இந்த சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருகோணமலை முத்தமிழ் சங்கத்தினுடைய இயக்குனர் திருவாளர் ஞானேஸ்வரன் அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிழக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இலக்கிய ஆர்வலர்கள் மற்றும் திருகோணமலை முத்தமிழ் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், எங்களுடைய சிரேஷ்ட கலாச்சார உத்தியோகஸ்தர் திருவாளர் குணபாலன் ஆகியோர்களுக்கு எனது இந்திய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்வதோடு, ஒரு மனிதனுடைய படைப்புகள் எக்காலத்துக்கு பேசப்படுகின்றது என்பது அவன் எதை எழுதினான் அல்லது எதை படைத்தான் என்பதில் தங்கியிருக்கின்றது. தமிழ் மொழி மூலம் பார்த்தோம் என்று சொன்னால் சில படைப்புகள் காலந்தோறும் எந்த நேரமும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கும். சில படைப்புகள் ஒரு சில காலப்பகுதியினோடு பேசப்பட்டு மறைந்துவிடும். அந்த வகையில் ஆப்பிரிக்க தேசத்தில் பிறந்து இன்று இந்த திருகோணமலை மண்ணில் ஒருவர் நினைவு கூறப்படுகின்றார் என்று சொன்னால் அவருடைய எழுத்துக்கள் பேசிய விடயங்கள் அங்கு எவ்வளவு முக்கியம் என்பது முக்கியத்துவம் பெறுகின்றது. எப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய படைப்புகளில் ஒரு இன்பரசம் சார்ந்த விடயங்களினை அல்லது அக்காலப்பகுதியில் வசிக்கின்ற ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்தி அவர்கள் ரசிக்கக்கூடிய விடயங்களை எழுதுவதன் மூலம் எங்களுடைய படைப்புகளை ஒரு விற்பனை செய்யக்கூடிய அல்லது அதிகளவிலான இலாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு படைப்பாக மாற்ற முடியும். இருந்த போதிலும் அந்த படைப்புகள் காலங்காலமாக நின்று பேச வேண்டுமாயின் அது சமூகத்திற்கு எதை சொல்லியது என்பது இங்கு முக்கியம் பெறுகின்றது. அந்த வகைதான் எங்களுடைய ஆப்பிரிக்க எழுத்தாளராகிய நூகி தியாங்கோ அவர் பேசிய விடயங்கள் காரணமாக, அவருடைய படைப்புகள் பேசிய விடயங்கள் காரணமாக காலங்காலமாக அவர் நினைவு கூறக்கூடியவராக இருக்கின்றார். அந்த வகையில் இவருடைய வரலாற்றினை நான் ஆராய்ந்து பார்க்கின்ற போது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தினை அவதானித்திருந்தேன். ஆரம்ப காலத்தில் ஆங்கில மொழி மூலம் அவர் தன்னுடைய படைப்புகளை படைத்துக் கொண்டு வருகின்ற போது ஒரு சந்தர்ப்பத்தில் நான் இனி ஆங்கில மொழி மூலம் எழுதுவதில்லை, என்னுடைய தாய்மொழி மூலம் மாத்திரமே எழுதுவேன் என்கின்ற ஒரு முடிவுக்கு வருகின்றார். அதற்காக அவர் கூறிய விடயம், மொழி என்பது சாதாரணமாக ஒரு தொடர்பு ஊடகம் அல்ல, அது மக்களுடைய பண்பாட்டினை, நினைவுகளை, விடுதலையினை எடுத்து கூறுகின்ற ஒரு ஊடகம். அந்த வகையில் எனது படைப்புகளினை எனது தாய்மொழியிலேயே இருக்கும் என்று கூறுகின்றார்.
அவருடைய படைப்புகள் எப்பொழுது அவர் தாய்மொழி மூலம் எழுத ஆரம்பிக்கின்றாரோ அதற்கு பிறகுதான் மிகவும் பிரபல்யமடைந்த ஒன்றாக இருக்கின்றது. எனக்கு முன்பு இங்கு பேசிய எங்களுடைய கலாச்சார உத்தியோகத்தர் ஏனையவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் அவருடைய படைப்புகளை படைத்தார் என்பதுதான் இங்கு முக்கியமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று அவருடைய படைப்புகளினூடாக பேசப்பட்ட விடயங்களூடாக சமூக விடுதலைக்காக அவர் பேசிய விடயங்களுக்காக இன்று நினைவு கூறப்படுகின்றார். அவருடைய வரலாற்றினை ஆராய்ந்து செல்கின்ற போது அவர் சமூக போராட்டத்திற்காக சிறைச்சாலைக்கு செல்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் பாக்கியம் பெற்றிருந்தது. அங்கு இருந்து கொண்டே ஒரு நாவலினை அவர் எழுதியிருந்தார். அதில் விசேடமான விடயம் என்னவென்று சொன்னால், மலசல கூடத்திற்கு பயன்படுத்துவதற்காக அவருக்கு வழங்கப்பட்ட அந்த கடதாசியில் முற்று முழுதாக அந்த நாவலினை அவர் எழுதி தீர்த்திருந்தார். ஆகவே அந்த இலக்கிய படைப்பின் மீது அவர் கொண்டிருந்த அந்த ஆர்வம் அல்லது இலக்கிய படைப்பினூடாக மக்களுடைய விடுதலையினை அல்லது சம உரிமையினை இந்த அனைவருக்கும் கடத்த வேண்டும் என்கின்ற அவருடைய ஆர்வம் அதன் மூலம் நாங்கள் வெளிப்படக்கூடியதாக இருக்கின்றது. இன்று பல்வேறுபட்ட பல்கலைக்கழகங்களிலும் அல்லது அரசியல் சார்பிலான கற்கை நிறுவனங்களிலும் அவரால் பேசப்பட்ட விடயங்கள் கல்விகளாக அல்லது பாடங்களாக இன்றும் போதிக்கப்பட்டு வருகின்றது என்பது எங்கள் எல்லோருக்கும் அவருடைய படைப்பின் தரத்தினை காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அவருடைய நினைவு பேருரை அல்லது நினைவு நிகழ்வு ஒன்றினை இங்கு நடத்துவதற்கு எங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தினை நான் பெரும் பாக்கியமாக கருதுகின்றேன். அந்த ஏற்பாடினை செய்து தந்த எங்களுடைய திருகோணமலை முத்தமிழ் சங்கத்திற்கும் நான் நன்றி கூறியவனாக, எனக்கும் இதை தலைமையுரை நடத்துவதற்கு வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.